ஹாய், உலகம் முழுவதும் நிறைந்திருக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு சபரியின் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். எனக்கு நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த இடம் வந்து Nishkalanmangal, குஜராத் மாநிலம் பாவ் நகர்ல இருக்கு. ரொம்ப சூப்பரா, ரொம்ப பெருமைக்குரிய ஒரு இடம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது பஞ்சபூத லிங்கங்கள், பஞ்சபாண்டவர்கள் 5 பேர் வழிபட்ட 5 லிங்கங்கள் இங்க இருக்கு. இங்க இருக்க லிங்கத்தை நீங்க தொட்டு கும்பிடலாம். இந்த வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்காது. அதாவது கிளி சீட் எடுத்தாதான் உண்டுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி சீட் எடுத்தவங்களுக்கு மட்டுமே இந்த இடத்த பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். மதுரையிலேருந்து இங்க வந்திருக்கோம் குஜராத்துக்கு. கிட்டத்தட்ட 3000 3500 கிலோமீட்டர் தாண்டி இங்க வந்திருக்கோம். ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். நீங்களும் வாங்க, எம்பெருமானின் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிதான் சொல்லணும். பாத்தீங்களா, இது சுத்தி வந்து கடல். இங்க பாருங்க, சுத்தி வந்து கடல் தான். இந்த கடலை பொறுத்த வரைக்கும் இந்த கடல் வந்து உள்வாங்கும். இந்த கடல் வந்து எப்பயுமே வந்து இருக்காது. இந்த கடல் முழுவதும் முங்கி இருக்கும். அப்போ அந்த சாமி கும்பிடுற நேரத்துல மட்டும் இந்த கடல் வந்து உள்வாங்கும். இந்த நான் நிக்கிற இந்த இடம் வந்து ரொம்ப ட்ரையா இருக்கும். பாத்தீங்களா, இங்க பாருங்க, இந்த இடம் ரொம்ப ட்ரையா இருக்கு. ஆனா இப்படி இருக்காது. இன்னும் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல கடல் ஃபுல்லுமே வந்துடும். சரிங்களா? அந்த கடல் தண்ணி ட்ரை ஆனதுதான் நம்ம இங்க வந்திருக்கோம். இந்த ஃபுல்லாமே இந்த ட்ரையான இடத்த ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும் மக்கள் இங்க எவ்வளவு பேர் இருக்காங்க பாத்தீங்களா. எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. நாங்க ஒருத்தர் 2 பேர் தான் இருப்பாங்கன்னு நினைச்சோம். பட் ஆனா நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு இடம். நீங்களும் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க யூடியூப்ல பார்த்தாலும் சரி, இன்ஸ்டால பார்த்தாலும் சரி, வேற எந்த சோசியல் மீடியால பார்த்தாலும் சரி, மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணுங்க. Bye bye.
பாண்டவர்கள் குருஷேத்திர போரில் எல்லாரையுமே கொன்னுட்டாங்க. அப்போது அந்த வந்து பாவம் வந்து அதிகம் சேர்ந்துருச்சு. அதை போக்குறதுக்காக வழிகளை வந்து தலைவர் கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து சிவபெருமான் தான் இந்த பாவத்தை போக்குறதுக்கூடிய வழி, ஆகவே வந்து சிவபெருமானை தேடி நீங்கள் போய் தவம் பண்ணுங்கள், அப்போ வந்து உங்களுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தால் நீங்கள் வந்து செய்த பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு ஒரு வழியை சொல்லிடுறாரு. அதுவும் இல்லாமல் அதோடு சேர்த்து நீங்கள் வந்து ஒரு கருப்பு கலர் கொடியும் கருப்பு கலர் பசுவையும் வந்து கூடயே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த கொடியினுடைய நிறமும் பசுவினுடைய நிறமும் எப்போ வெள்ளையாக மாறுதோ அந்த இடத்துல சிவபெருமான் இருக்கார். அப்போ வந்து நீங்கள் அவரை நோக்கி தவம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்கள் போகும் அப்படின்னு ஒரு சின்ன வழியை வந்து சொல்கிறாரு. அப்போ இவங்க ஒவ்வொரு இடமா போகிறாங்க, இந்தியாவின் பல பகுதிகளுக்கும் போகிறாங்க. அப்படி போன ஒரு இடம்தான் இந்த Nishkalanmangal மகாதேவ் மந்திர். இந்த Nishkalanmangal மகாதேவ் மந்திர் அப்படிங்கிறது, நிஷ்கலங் அப்படின்னா தூய்மையான, சுத்தமான, பரிசுத்தமான கடவுள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது இந்த இடத்துல தான் இவங்க வந்து 5 பேருமே வந்து தவம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அவங்களுடைய தவத்தின் பலனாக ஒவ்வொருத்தருக்கும் லிங்க வடிவில் எம்பெருமான் காட்சி கொடுக்குறார். அதுதான் அந்த 5 லிங்கங்கள். அங்கே வந்து சின்ன சின்ன சின்னதும் பெருசுமா விதவிதமாக 5 லிங்கங்கள் இருக்கும். ஒவ்வொரு லிங்கத்தையும் நம்ம பூஜை செய்து வழிபடலாம்.
இது வந்து ஒரு புராணம்தான். எங்களுக்கு சொன்னதை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது வந்து ஒரு புராணம்தான். இங்கே வந்தாங்களா, இங்கே தான் இருந்தாங்களா, இங்கே தான் தவம் பண்ணாங்களா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அது வந்து எனக்கு தெரியலை. ஆனால் இது வந்து புராணத்தின்படி இங்கே வந்து இந்த மாதிரி இப்போ பஞ்சபாண்டவர்கள் வழிபட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குது. எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் தான். ஆனால் இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இங்கே வந்து கடல், இது அந்த கடலுக்குள்ளே தான் இந்த லிங்கங்கள்லாம் இருக்குது. அவங்க ஒவ்வொரு இடமா ஏறி வரும்போது இந்த தண்ணி இருக்கக்கூடிய இந்த பகுதியிலையும் வந்திருக்காங்க.
இந்த இடங்கள்லையுமே
உட்காந்து வந்து தவம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தவம் பண்ணுறதுக்கான வழிகளை தேடும் போது இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உள்வாங்க ஆரம்பிக்குது. அப்போது அங்கே ஒரு தரைப்பகுதி தெரிய ஆரம்பிக்குது. அந்த தரைப்பகுதியில் உட்காந்து தான் தவம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல தான் நாம் நின்றுக்கிட்டு இருக்கோம். அங்கே ஒரு கொடி இருக்கும், மிகப்பெரிய கொடி இருக்கும். இந்தியாவில் எத்தனையோ புயல் அந்த இது பேரிடர்லாம் வந்திருக்கு. ஆனால் ஒரு நாளுமே அந்த கொடி வந்து சாஞ்சதா சரித்திரமே கிடையாது. அந்த கொடியை முங்கி தண்ணி போனதுக்கான அடையாளமும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து இருக்கிறவங்க எல்லாருமே இதை வந்து ரொம்ப புனிதமாகவும் ரொம்ப அதிசயமாக தான் பார்க்குறாங்க. எனக்கே இது ரொம்ப அதிசயம். ஏன்னா கடலுக்குள்ளே நடந்து போய் ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு திருப்பி நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப அதிசயம். இந்த கண்டினியூஸ் வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது அந்த கடல் தண்ணி வந்து வத்துறதும் பின்னாடி அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறுற விஷயங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே அபூர்வமானது தாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் இப்படி பகுதிகளெலாம் வந்து நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா நம்ம சும்மா அந்த கடற்கரையில் போய் உக்காந்துட்டு வர்றது தான் நம்ம பார்ப்போம். அதை தான் வந்து நிகழ்வும் கூட. ஆனால் கடலுக்குள்ளே நடந்து போய் பார்க்குறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. ஆனால் இங்கே குஜராத்தில் பாவ்நகரில் மட்டும்தான், இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்சு இந்த பகுதிகளில் மட்டும்தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் இருக்குது. நான் சும்மா விளையாட்டாக தான் நினச்சேன், இப்படிலாம் இருக்குமா, சரி நேராக போய் பார்ப்போம் அப்படின்னு நேராகவே போய் பார்த்தோம், சாமி கும்பிட்டோம், வந்தோம். அங்கே உள்ள தகவல்களின்படி இந்த அமாவாசை பௌர்ணமி தினங்களில் வந்து அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும், மற்ற நாள்கள்லாம் வந்து கூட்டம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் போனது ஒரு யதார்த்தமாக அமைஞ்ச ஒரு அமாவாசை பகுதி நாள், அதனால தான் இவ்வளோ கூட்டம் இருக்குது.
ஏதாவது ஒன்று சொல்லுங்க அண்ணா, பாபா ஏதாவது சொல்லுங்க.
ஹர் ஹர் மகாதேவ். யாவருக்குமா இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமா பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமா உண்ணும் போது ஒரு கைபிடி, யாவருக்குமா பிறர்க்கு இன்னுரை தானே. பசுவிற்கு ஒரு வாழைப்பழம் கொடுத்தாலும் பெரிய விஷயம்.
சரி, ஆனால் இப்போ இல்லை என்கிட்ட கொடுத்துட்டு.
கொடுத்தாச்சு. அங்கே.
வீடியோ நல்லா கவனமாக பார்த்தாலே தெரியும், அந்த இடத்துல தண்ணி, கடல் தண்ணி உள்ள மேலே ஏறுறதை நீங்கள் பார்க்கலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி நம்ம நிற்கிற இடத்த வந்து காலை தொட்டுட்டு அப்படியே போகும். அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான இதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நமக்கு தெரியாத ஒரு விஷயம் வந்து நம்ம கண்ணு முன்னாடியே நிஜமாகுதுங்கன்னு நினைக்கும் போது அப்பா பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த கொடி மரத்தை தான் நான் சொன்னேன். பாருங்கள், இது இந்த அளவுக்கு தண்ணி வந்தால் என்ன ஆகுறது அப்பா. சூப்பரான ஒரு நிகழ்வு குஜராத்தில் கோலியாக்கில்.
வழக்கம் போல் அங்கே கொண்டாட்டங்களுக்கான நிறைவு பகுதி அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதுதான் இந்த இது. நல்ல ஆட்டம் பாட்டம், அங்கங்கே கொட்டடிப்பாங்க. அவங்க ஒரு 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட அந்த கொடுத்துட்டு அந்த 10 ரூபா 20 ரூபா சும்மா காணிக்க மாதிரி கொடுத்துட்டு நம்ம ஒரு சின்னதாக ஒரு டான்ஸ் போட்டு ஒரு என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த நாளை வந்து ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வந்து நினச்சிருந்தோம். அந்த நாளும் சந்தோஷமாகவே இருந்தது. ஏன்னா குஜராத்தினுடைய நான் பல பகுதிகளுக்கு வந்து இந்த இதை வச்சு நாங்கள் சுற்றிக்கிட்டே இருந்தோம் நைட்டு ஃபுல்லாக. இலவச சாப்பாடு கிடச்சது, யதார்த்தமாக அமைஞ்சது. அந்த ஒரு டிஷர்ட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக வெறும் 50 ரூபாய்க்கு கூட கிடச்சிது. பாருங்களேன், 50 ரூபாய்க்கு வந்து ஒரு டிஷர்ட் கிடச்சிது. ரொம்ப ஹாப்பி எண்டிங் தான் சொல்லணும். இறுதியாக ஒரு நல்ல டான்ஸ் போட்டு இவர் நம்ம சிம்பு சார், அது ரவி அண்ணா, அவங்க நம்ம பாவா, அவர் ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னே வச்சுக்கோங்களேன், அது கொட்டடிக்கிறவர். நல்லா சூப்பராக மன நிறைவோட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய வீடியோக்களுக்காக வெயிட் பண்ணுங்கள். இந்த கோயில் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நீங்கள் வந்து குஜராத்தின் பல பகுதிகளுக்கு நீங்கள் போகலாம்.
ஏய், நிக்க மாட்டியா? முட்டிடுவியா?
ஆனால் நீங்கள் மெயினாக போகக்கூடியது பாவ்நகர்லேருந்து நீங்கள் அகமதாபாத் தான் வரணும்.
நிக்க மாட்டியா? ஏய், நிக்க மாட்டியா?
அகமதாபாத் போகிற வரைக்கும், அதாவது சாரி கோலியாக்குலேருந்து பாவ்நகர் வரணும். இந்த பாவ்நகரில் சண்டே நிறைய மார்க்கெட் இருக்கும். சின்ன சின்ன மார்க்கெட், ஒரு வீதி முழுவதுமே மார்க்கெட் இருக்கும். நான் அசால்ட்டாக வந்து நம்ம வந்து இங்கே என்ன இருக்க போகுதுன்னு நினச்சோம். ஆனால் அங்கே பனியன், ஜர்க்கின், இந்த கால் தலையில் மாட்டுற குல்லா எல்லாமே வெறும் 50 ரூபா, 100 ரூபா, 30 ரூபா, 20 ரூபாய்க்கு கிடைக்கும். நல்லபடியாக கோயிலை சாமி தரிசனம் முடிச்சுட்டு இவருக்கும் ஒரு நன்றிகளை தெரிவிச்சுட்டு, ஏன்னா நந்தி இல்லையா, இவரையும் பார்த்துட்டு நம்ம அடுத்த ஷாப்பிங்காக நம்ம ரெடி ஆகிட்டோம்.